கம்பேர் பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நடிக்கிறீங்க அப்படின்னு நிறைய போட்டி இருக்கு. இந்த படம் 21ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. தனுஷ் டைரக்ட் பண்ண 20 படமும் இன்னைக்கு 21 ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல வந்து உங்களுக்கு துணையா வந்து விக்னேஷ் சிவன், சிம்பிளா வேற இருக்காங்க. இந்த போட்டியை எப்படி பாக்குறீங்க?
ஓ, ஓகே சார், நல்லா இருக்கு சார். இந்த ஆங்கிள் நான் இந்த கோணத்துல நான் யோசிக்கல, பயங்கரமா இருக்கு. எங்கேயுமே போட்டி இல்லை சார், இது போட்டியே இல்லை. அந்த மாதிரி ஒரு டேட் அமைஞ்சிருச்சு. நாங்கள் 14 தான் ரிலீஸ் ஆகிறதா இருந்தோம். அஜித் சார் படம் வந்துச்சு. அதனால நல்ல இன்னும் பெட்டரான ஓப்பனிங்காகவும் ஸ்க்ரீன்ஸ்க்காகவும் 21st push பண்ணோம். I think அதே ரீசனுக்காக தான் அவங்களும் புஷ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு விஷயம் அமைஞ்சிருச்சு, அவ்வளோதான் சார்.
டேரக்டர் சார், சார் இது மாதிரி pradeep ranganathan வச்சு dragon, டிராகன்னா என்ன? ஏன்னா dragon வந்து வெளியில சொல்லுவாங்க, சைனா மொழியில தான் dragon சொல்லுவாங்க, தமிழ்ல வந்து டிராகனே கிடையாது. இங்கே வந்து வச்ச காரணம் என்ன?
சார் அதுதான் ஃபர்ஸ்ட் படத்தோட 5 நிமிஷம் சார். ஆக்சுவலாக இப்போ இந்த ட்ரெய்லர்லயே அதை வச்சு ஒரு கட்டு இருந்தது. ஆனால் அது சொன்னா வந்து ஆடியன்ஸ்க்கு அந்த சர்ப்ரைஸ் போயிடுமே அப்படின்றதுக்காக தான் அதை ரிவீல் பண்ணலை, அது என்ன dragon அப்படின்னு. பட் டிராகன்றது மட்டும் நான் என்னன்னு சொல்லிடுறேன். நம்ம காலேஜ் படிக்கும்போது நீங்க எல்லாருமே ஒரு ஒரு பீரியட்ல எந்த எல்லா காலேஜ் படிச்சிருந்தாலும் ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ரு ஆகும்போது ஒருத்தனை பத்தி பேசுவாங்க, டேய் அந்த சீனியரா பயங்கரமான ஆள்ரா, அராஜகம் பிடிச்சவன்டா அவன், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் ஃப்ரெண்ட் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்க க்ளோஸா இருக்கணும்னு நினைப்பாங்க. காலேஜை விட்டு அந்த பையன் வெளியே போனதுக்கு அப்புறமா இவனை பார்த்து கை தட்டினவங்க இவங்க அவங்க யாருமே வந்து கண்ணில் படமாட்டாங்க. இவர் சொன்ன மாதிரி தான் இப்போ மிஷ்கின் இந்த இதில் சொல்லி ஒரு நாய் கூட மதிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஒரு 4 செவத்துக்குள்ள, ஒரு 4 அந்த காலேஜ் காம்பவுண்டுக்குள்ள கெத்தா இருக்கிற ஒரு பையன், அதாவது ஹீரோவா இருக்கிற ஒரு பையன் ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணும்போது ஒரு ஜீரோ மாறும். அவன் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ண போறான் அப்படின்றது தான் dragon. ஸோ டிராகன்றது இப்போ எப்படி சொல்றது, இப்போ அந்த பேருன்றது ஒரு பட்ட பேர் மாதிரி. இப்போ நான் காலேஜில் உள்ள என்ட்ரு ஆகும்போது ஐடி சிவான்னு ஒருத்தன் இருந்தார். எல்லாரும் ஐடி சிவா ஐடி சிவா ஐடி சிவான்னு வாங்க, இந்த ரேகிங்ல இருந்தெல்லாம் தப்பிக்கிறதுக்கு. நான் போய் ஐடி சிவா கிட்ட ஐடி சிவான்னு சொல்லி மாட்டிக்கிட்டேன். ஸோ அதனால அப்போ என்ன ஆச்சுன்னா எனக்கு தொங்க விட்டாங்க தலைகீழ. ஸோ அந்த மாதிரி இப்போ டிராகன்றது ஒரு கேரக்டர், அதுல வந்து dragon கொஞ்சம் ஃபயராக இருக்கும் பேர் கரெக்டா. அதனால அந்த அந்த பேருக்கு ஒரு காரணம் இருக்கு, அது ரொம்ப சர்ப்ரைஸ் அழகா கேரக்டர் ஏன் அப்படி உருவாடுன்றதும் படத்துல இருக்கு. நீங்க ஓமை கடவுளை உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா அதுல இருக்கிற இது வந்துட்டு இந்த படத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், ரொம்ப ஒரு அழகான ஒரு இதோட வரும். dragon ஏன் அப்படின்னு அந்த வார்த்தை வை dragon, அதுக்கான இது first 3-4 minutes of film.
Sir, Rasu sir here. All the best sir.
Thank you sir.
Trailer நல்லா இருக்கு, வாழ்த்துக்கள்.
இந்த படம் வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு ஃபீல் குட் மூவி ஓமை கடவுளே. இந்த படம் டேக்அவே என்னவா இருக்கும் சார்? ஒரு ஸ்டூடெண்ட்டோட ஃபெயிலியரை காட்டுறோமா இல்லை சக்ஸஸை காட்டுறோமா? என்ன மாதிரியான இது?
சக்ஸஸ் பற்றி பேசுகிறோம் சார். இந்த படத்தில் சக்ஸஸ்னா என்னன்னு பேசுகிறோம். இப்போ ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குற ஒருத்தருக்கு வந்து 1 லட்சம் சம்பளம் வாங்குறவர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தெரிவார். 1 லட்சம் வாங்குறவருக்கு 1 கோடி வாங்குறது சக்ஸஸ்ஃபுல்லாக தெரியும். 1 கோடி வாங்குறவருக்கு 10 கோடி வாங்குறது சக்ஸஸ்ஃபுல். ஸோ காசால் சக்ஸஸை மெஷர் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பண்ண முடியாது. அப்போது சக்ஸஸ்னா என்ன, what is success? அப்போ ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறோம் சக்ஸஸ்ஃபுல் இல்லையா அப்படின்ற கேள்விக்கான பதில் தான் இந்த படம். நீங்கள் 1000 ரூபாய் சம்பாரிச்சாலும் 10,000 ரூபாய் சம்பாதிச்சாலும் அதை நேர்மையாக சம்பாரிச்சு அதை உங்களை சுற்றி இருக்கவங்களையும் உங்களையும் நல்லா பார்த்துட்டு சந்தோஷமா இருந்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் அப்படின்ற பேசுகிற ஒரு படம் தான் dragon. உங்கள் இது that's why it's a very family entertainer, because it talks about family and the importance of family.
Okay, thank you, thank you.
அண்ணா ஒரு நிமிஷம், பின்னாடி மைக்.
Sir.
அண்ணா ஒரு நிமிஷம்,
ரங்கநாதன் எங்கள் அப்பா பேர் சார், பிரதீப் என் பேர்.
Pradeep sir, sir Pradeep sir, ஒரு கேள்வி. இப்போது நீங்கள் லவ் டுடே படம் கொடுத்தீங்க, பெரிய சக்ஸஸ் ஹீரோவாக நடிச்சீங்க. பட் பெரிய சக்ஸஸ் கொடுத்த நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஹீரோவாக நடிக்க போகிறீங்களா, இல்லை படங்கள் டைரக்ட் பண்ண போகிறீங்களா? எந்த முடிவு எடுத்திருக்கீங்க, அதை சொல்லுங்கள்.
இப்போதைக்கு 3 படம் நடிச்சிட்டு இருக்கேன் சார். அந்த 3 படம் முடியும் போது அந்த டைமில் என்ன தோணுதோ, நான் அப்பப்போ என்ன தோணுதோ அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணி ஐடியில் இருந்தேன், அப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். டைரக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், டைரக்ட் பண்ணேன். நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நடித்தேன். இப்போதைக்கு 3 படம் நடிக்கிறேன். அந்த டைமில் தான் டெசிஷன். I think நடிக்கிறது கன்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன். டைரக்ஷனும் அப்பப்போ ஒரு கதை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது, 2 வருஷம் அந்த மாதிரி எழுதுறதுக்கு டைம் ஆகுது. ஸோ அதனால் இதையும் யூஸ் பண்ணிக்கிறேன். நான் டைரக்ட் பண்ணும் போது ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை டைரக்ட் பண்ணேன்னா அதுக்கு நடுவில் நான் நடிச்சிட்டு இருப்பேன்.
சார், இந்த சிம்பு பாட்டு ஐடியா கொடுத்தது நீங்களா டைரக்டரா சார்? சிம்பு பாடிட்டு என்ன சொன்னார் சார்? அது
எனக்கு கொஞ்சம் எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, எனக்கு தெரிஞ்ச டிரெக்டர் தான் சிம்பு சார் பாடினா நல்லா இருக்கும்னு.
பாடல் வரிகள் தான், வரிகள் தான். அந்த ஐடியா கொடுத்த சார் அவர் பாட வைக்கிறது வந்து.
அதுதான், அது டைரக்டர் தான் நினைக்கிறேன் சார்.
Very good.
Direct நீங்கள்.
கேட்டு என்ன சொன்னார் சார்?
பாட்டு வரிகளுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கு சார்.
மைக் அப்படி பின்னாடி கொடுத்துருங்க.
ஃபர்ஸ்ட் அந்த ஏண்டி விட்டு போன லிரிக்ஸ் சொன்னது என்னோட டிரைவர் மணி. அவர் தான் வந்துட்டு இப்போ ஒரு நார்மலான ஒருத்தர் வந்து இந்த ஒரு டிஸ்கஷனில் இருக்கும்போது என் டிரைவர் எப்பவுமே கூட பக்கத்துலேயே வச்சுப்பேன். ஏன்னா ஒரு கதை சொல்லி பார்க்கும்போது அவருக்கு போய் சேர்ந்ததுன்னா அவருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு. ஸோ என் டிரைவர் வந்து என் கூடயே தான் இருப்பார், அவர் மணின்னு சொல்லிட்டு. ஸோ ஏண்டி விட்டு போன அப்படின்றது எப்படி வந்துச்சுன்னா, ஒரு பொண்ணு ஒரு பையனை விட்டு போயிடுறா. ஸோ என்னவா இருக்கலாம் போது பிரிந்தாய் அன்பே அது இதுன்ட்டு வந்துட்டு இருந்தது. டேய், dragon வந்து ஒரு சாதாரண பையன், ஜாலியான பையன், அவன் ஒரு பொண்ணு விட்டு போறான்னா என்னடா கேட்பான் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது, நான் என்னால் ஒரு பொண்ணு விட்டு போனா ஏண்டி என்னை விட்டு போனேன் அப்படின்னு கேட்பான். அப்படி வந்தது தான் ஏண்டி விட்டு போனேன். ஸோ பேசி அவர் ஃபர்ஸ்ட் நான் அமிச்சும் போது, அஸ்வத் நான் இதெல்லாம் பாட மாட்டேன் சார், பிரேக்கப் சாங்லாம் நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சார் நீங்கள் ஒரு வாட்டி கேளுங்க, உங்களுக்கு பாட்டு பிடிக்கும்னு நம்புறேன், நீங்கள் பிடிச்சா பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமிச்சோம். அவருக்கு அமிச்சதுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Purely based on merit of the song, அந்த பாட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால பாடினார். இல்லை சார், அது அப்புறம்
Ashwath sir, Ashwath ji, உங்களுக்கு two questions, one for you and one for the producer. உங்களுக்கு டு the first question, அந்த கதற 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 கதறங்கிறது வந்து work big time.
thank you sir.
How did that happen? One to the producer ma'am, அதுக்கு வந்து நீங்க ஒன் ஆஃப் your tweets வந்து it mention that you know what all these people do when I'm not in office, and அதுக்கப்புறம் தான் வந்து these people went abroad and then you had a song that was shot in several European countries. So were you not aware of it? And what made you put those statements?
First of all காசு போட்டு அமிச்சது ப்ரொடியூசர் தான். அவங்க காசு கொடுத்தா தான் போக முடியும். செகண்ட் வந்துட்டு அங்கே போனதுக்கு அப்புறமா ஆக்சுவலாக it was an idea of Pradeep to bro, இங்கே இவ்வளோ தூரம் ஃபாரின் வந்திருக்கோம், நம்ம ஏன் ஒரு ப்ரோமோ வீடியோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது. ஸோ நான் ரொம்ப பிஸியாக இருந்தேன் ஷூட்டிங்கில் சாங், ஏன்னா நிறைய கண்ட்ரீஸ் ட்ராவல் பண்ணுறோம், we had to capture the entire இது டைமிங் பேஸ் பண்ணி ஷூட் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு நடுவில் சின்ஸ் பிரதீப் சொன்னதுனால எனக்கு அது ஒரு வேலிடாக பட்டுச்சு அந்த இது. ஸோ அந்த இதில் வந்து சரி ஓகே அப்படியே சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆரம்பிச்சது தான். ஸோ அது என்ன ஆச்சுன்னா அதை எக்ஸாக்டாக அப்படியே சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் ஒன்று பண்ணிட்டோம். So Pradeep's idea was to like இந்த மாதிரி நம்ம ஏன் இது பண்ணக்கூடாது, நம்ம ஏன் ஃபாரின் அப்படின்ற அந்த இது வந்துட்டு. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா ட்ரெயினில் போயிட்டு இருக்கோம். ஸோ ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது ஷூட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ திரும்பி வரணும் இல்லையா? அப்போ சும்மா இருக்கும்போது வந்துட்டு இருக்கும்போது நான் அவனை பார்த்து இந்த டயலாக் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இப்படி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் கொஞ்சம் ஃபயராகி நானா அப்படி இது கதற கதற அப்படின்னு சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் அவன் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். டேய் ஏன்டா சிரிக்கிற அப்படின்னு சொல்லும்போது அதை அப்படியே எடுத்து வச்சாச்சு, அவ்வளோதானே தவிர it was not like planned. அது ஒரு பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ளோவில் வந்தது. ஆனால் பிரதீப் என்ன அதுக்கப்புறம் சொன்னா, இந்த கதற கதற நல்லா இருக்கு, அதை நிறையா வாட்டி எடுக்கலாம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு it was idea to shoot it in multiple times. அதுதான் இது. அதே மாதிரி ப்ரொடியூசர் வந்துட்டு ஃபர்ஸ்ட்லாம் காட்டல, எல்லாம் முடிச்சுட்டு, ஏன்னா என்ன ஆகும் ஏதாகும்னு தெரியாது. சரி அது வேற நான் வேற இருக்கிற ஸ்க்ரீனில் பெரிய பார்த்து வேற டென்ஷன் ஆட போகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்புறமா அதுக்காக அவங்க நான் நல்லா பார்த்தேன், பயங்கரமாக விழுந்து வந்து சிரிச்சுட்டே இருந்தாங்க அவங்களும் அசோசியேட் கிரியேட் ப்ரொடியூசரும். ஸோ அதனால் ஓகே ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம். இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற story. It was the basic thing was to இவ்வளோ தூரம் போகிறோம், ஃபாரின் வரைக்கும் போகிறோம், ஏன் நம்ம வந்து ஒரு இது பண்ணக்கூடாது, அந்த இமோஷன் தான்.
Direct sir.
ஒரு நிமிஷம் அர்ச்சனா, மணி.
சும்மா ஃபன்னான ட்வீட் தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே ஏதாவது செட்டில் வந்து ஒரு ஜாலியாக இருக்கும் இது. And plus I was not there during the shoot, so I thought okay, சும்மா ஒன்று போடலாம் அப்படின்னு. No intention otherwise. Actually இவங்க வந்து வெளில தான் யங் அண்ட் ஃபன் டீம் மாதிரி இருக்கும். ஆனால் literally every day was extended call sheet. ஃபுல்லாக ஷூட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கிடைக்கிற ஒரு செகண்ட் கூட யாரோட டைமும் வேஸ்ட்டே பண்ணல. They just managed it so well. So yeah.
Sir Pradeep sir, sir பார்க்கறதுக்கு தனுஷ் சார் மாதிரி அழகாக இருக்கீங்க, வாழ்த்துக்கள் சார்.
எங்க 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 எங்க
ஏன் சார், அப்புறம் உங்களோட ஆக்டிங்லாம் வேறு லெவலில் இருக்குது. வரக்கூடிய படங்களில் உங்களுடைய மாடுலேஷன் விஜய் சார் மாதிரி அஜித் சார் மாதிரி மாற வாய்ப்பு இருக்கா சார்?
மைக்கு முன்னாடி போகணும்.
Director sir.
இது வந்து இந்த ஷேப் ஷிஃப்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழில் கரெக்டான ஒரு வார்த்தை நீங்கள் கேட்குறது வந்து இப்போ அப்படி இப்போ இப்படி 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 மாறிக்கிட்டு இருக்குமான்ற மாதிரி. என்னென்னா, இப்போது நான் டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணும்போது ஒரு விதமாக நடித்தேன். உத்தமன் பிரதீப் அப்படின்ற ஒரு கேரக்டர், கொஞ்சம் எக்ஸென்ட்ரிக்கான கேரக்டர் அப்படி இருந்துச்சு. இப்போது ஆக்சுவலாக டிராகனில் வந்து உத்தமன் பிரதீப் மாதிரி இருக்காது, ரொம்ப வித்தியாசமாக. நான் கிட்டத்தட்ட டேரக்டர் என்ன எனக்கு பண்ணி காட்டுவார், அதை தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் ரெப்ளிகேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா அவரோட கேரக்டர் தான் டிராகன்றவன் கொஞ்சம் ஃபஸ்ட்டு திமிரு பிடிச்ச மாதிரி இருப்பான். ஸோ அந்த விதமாக தான் அதை நடித்து ட்ரை பண்ணேன். ஸோ இனிமே வர படத்தில் அந்த டேரக்டர்ஸ் எப்படி <laughs> சொல்கிறாங்களோ அந்த மாதிரி நடிக்க முயற்சி பண்ணுவேன்.
சார், இப்போ வந்து நான் கேட்குறது வந்து முத்த காட்சி பற்றி சார். என்னென்னா, ஃபஸ்ட்டு படத்தில் ஜெயம் ரவி சார் வந்து நீங்கள் முத்தம் கொடுக்க விடல. செகண்ட் படத்தில் வந்து கடைசி சீனில் வந்து முத்தம் கொடுத்தீங்க. இப்போ இந்த படத்துல இருந்து ரெண்டு முட்டையும் வந்து முத்தம் கொடுத்துட்டீங்க. அது டேரக்டர் வச்சாரா இல்லை நீங்களா ஃபிக்ஸ் பண்ணீங்களா?
ஃபஸ்ட்டு டைமில் வந்து அந்த கோமாளி படத்தில் வந்து kiss சீன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. அவர் kiss பண்ணுவார், அதனால அடிப்பாங்க, அதனால ஒரு சுச்சுவேஷன் ஒன்று வரும்ன்ற மாதிரி. ஆனால் சார் வந்து வேணான்னு சொன்னாங்க, அந்த kiss வந்து நம்ம அப்படி எடுக்க வேணாம், சீட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு. அது சீட் பண்ணி எடுத்தது தான். அதுக்கப்புறம் இந்த படம் பொறுத்த வரைக்கும் முதல்ல நான் டேரக்டர்கிட்ட வேணான்னு தான் சொல்லிட்டு இருந்தேன், கன்வின்ஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் he felt அந்த கதைக்கு ஆக்சுவலாக படத்தோட கதையில் வரும் அது, அந்த மாதிரி ஒன்று ட்ரீம் பண்ணுவாங்க. அந்த ட்ரீம் அது அந்த இது சாட்டிஸ்ஃபை ஆகணும்னா அவர் சொன்னது அது பண்ண வேண்டியதாக இருந்துச்சு, அவ்வளோதான்.
இல்லை நண்பர்னால வந்து முழுமையாக உரிமை எடுத்துக்கினாரா?
சார், நான் இப்போது என்னோட ஓமை கடவுளை பார்த்துருக்கீங்களா? அதோட கிளைமேக்ஸில் கோர்ட்டில் kiss இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு ஃபார்ம் ஆஃப் லவ் சார். அவன் வந்து ஹீரோ வந்து ஒரு அந்த பொண்ணை பார்த்தா ஃபீலிங்ஸே இல்லைன்னு சொன்ன ஒருத்தன் வந்துட்டு கடைசியாக அந்த பொண்ணை kiss அடிக்கிறதுல 1000 ஒரு 20 பேஜ் டைலாக் அந்த ஒரு கிஸ்ல இருக்குது சார். அதை வந்து கிராஸாவோ அதை வந்து இதனால வந்து படத்தை இது பண்ணலாமோ அந்த மாதிரி கிடையாது சார். அந்த கதைக்கு அது தேவைப்பட்டுச்சு. இன்ஃபேக்ட் நான் சொன்ன மாதிரி அவர் ஃபர்ஸ்ட் வேணான்னாரு. நான் தான் சொன்னேன் எனக்கு அது வேணும். Because at end of the day it shows a form of love. நம்ம எல்லாருமே kiss பண்ணுறது தானே சார், அப்புறம் என்ன சார்? அதனால தான் அதில் வச்சிருக்கோம். அதே மாதிரி வந்துட்டு kiss தான் போட்டு அது எல்லாரும் முகம் சுளிக்கிற அளவுக்கு எதுவுமே இருக்காது சார். ஒரு பெக் அவ்வளோதான், அதுக்கு மேலே எதுவும் இருக்காது சார். அது ரொம்ப ரொம்ப ஒரு see actors felt very comfortable doing it. அதுக்கு மேலே அதில் எந்த விதமான இதுவுமே இல்லை சார்.
Archana madam,
ஒரே நிமிஷம் பாலன், ஒரு நிமிஷம்.
டைரக்டர் சார், இதுவும் ஒரு கல்லூரி படம். இது என்ன புதுசா இருக்கு?
அதான் சார், இது வந்து கல்லூரி படம்ன்றது வந்து மட்டும் கிடையாது சார். இது வந்து கல்லூரி முடிச்ச ஒரு மாணவன், அதுக்கப்புறம் இப்போ சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் கல்லூரியிலிருந்து ஆட்டம் போட்டு வெளியே போற ஒருத்தன், ஒரு 4 செவத்துக்குள்ள ஹீரோவா இருக்க ஒருத்தன் ரியல் லைஃப்பை ஃபேஸ் பண்ணும்போது என்ன இருக்குன்றது தான் கதை சார். ஸோ அதனால அது காலேஜ்குள்ள நடக்கிற கதை.
Archana madam, Archana madam, முந்திலாம் ஏஜிஎஸ் படம்னாலே கல்பாத்தி பிரதர்ஸ் 3 பேர் வருவாங்க. இப்போ எல்லாமே கல்பாத்தி சிஸ்டர் நீங்கள் 2 பேர் வரீங்க. அதனால ப்ரொடியூசராக கேட்குறோம், சக்ஸஸ் ரேட் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு, போன வருஷத்தோட இந்த வருஷம் கம்மியாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் ஹீரோவோட சம்பளம் வந்து பல மடங்கு கூடுது அப்படிங்காங்க. லவ் டுடேக்கு அப்புறம் இவர் பல மடங்கு இந்த படத்துக்கு சம்பளம் வாங்கினாரா? நாங்கள் நம்பர்ஸ் கேட்க மாட்டோம், உண்மையா இல்லையா?
அப்பெல்லாம் எங்களுக்கு என்ன ஆசையோ அதை கொடுக்குறோம், அவருக்கு என்ன வேணுமோ அது நடக்குது. பிட்வீன் ஹீரோ அண்ட் ப்ரொடியூசர் தான் அது எப்போவுமே.
ஒரே நிமிஷம், மைக் கொடுங்க, மைக்.
இல்லை, நீங்கள் ஆக்சுவலாக இயக்குனர். இந்த இயக்குனர் எப்படி உங்களை இயக்கியிருக்காரு? அவரு நடிகராக நடிச்சிருக்காரா இல்லை இயக்குனராகவே நடிச்சிருக்காரா?
இயக்குனரா நடிச்சிருக்காரு. அது எனக்கு லாஸ்ட்டாக புரியல. ஆனால் எனக்கு புரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு பதில் சொல்கிறேன்.
ஆக்சுவலாக டைரக்டர்னா ஒரு போர்ஷனில் இப்படி தான் நடிக்கணும் அவர் சொல்லுவார்.
ஆமாம் ஆமாம்.
நீங்களும் இயக்குனர் தானே? ஆக்சுவலாக அவர் சொன்னது உங்க வாங்கிட்டீங்களா? நடிகராக நீங்கள் ட்ரை பண்ணீங்களா இல்லை இயக்குனராகவே ட்ரை பண்ணீங்களான்னு கேட்குறாரு.
ஓ நான் ஓகே ஓகே ஓகே. இல்லை இல்லை, முழுக்க முழுக்க அவர் தான். அவர் அப்படி விட மாட்டார். நானும் வந்து ஆரம்பத்தில் வரும்போது சரி நம்ம ஃப்ரெண்டு தானே, அப்படியே போய் அப்படியே போடுவோம், ஒரு ரெண்டு டைலாகை போடுவோம், இது கவுண்டரை போடுவோம், ஜாலியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து நினச்சேன். நம்ம இஷ்டப்படி லைட்டாக அப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது முதல் நாள்லேயே எனக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஏன் ஏன் இது இல்லையே, இது இல்லையே டைலாக் அப்படின்னு வந்துட்டார். ஸோ இல்லை இல்லை ப்ரோ, இது ஒரே ஒரு மானே தேனே தானே அப்படின்னா, இல்லை இல்லை அது இது இந்த கேரக்டர் இப்படி தான் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு he was very specific. என்ன அவருக்கு என்ன வேணும்னு அவருக்கு தெரியுங்க. அது என் ஆக்டிங்கில் மட்டும் இல்லை, எடிட்டிங்கோ மியூசிக்கோ இல்லை சினிமோட்டோகிராஃபியோ ஒருத்தங்க போடுற ட்ரெஸ்லேருந்து ஒரு சின்ன சின்ன விஷயமும் அவருக்கு என்ன வேணுமோ அதை தான் அவர் கேட்டு வாங்கியிருக்காரு. முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட அவர் என்ன பண்ணாரோ அதை தான் நான் வந்து பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சம் என்னோட நான் பண்ணால் கொஞ்சம் எப்படி இருக்குமோ அது அப்படி வந்திருக்கும். ஏன்னா அவர் என்னை பார்த்து அனலைஸ் பண்ணி தான் ஒன்று ஒன்றுமே பண்ணார். எனக்கு என்ன வரும் என்ன வராது அதெல்லாம் புரிஞ்சுட்டு தான் அவர் பண்ணியிருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க அவரோட இயக்கத்தில் நான் நடிச்சிருக்கேன்.
இப்போ இருக்க ஜென்ரேஷன் உங்களை தான் ஃபாலோ பண்ணுறாங்க நிறைய பேர். அப்படி இருக்கும் பொழுது படம் முழுக்க வாயில் சிகரெட் தான் வச்சுருக்கீங்க, நடுவில் தண்ணி வச்சுருக்கீங்க. இதை கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்பு நீங்கள் சொன்னீங்களா, இல்லை இனிமேல் அதிகமாக நடிப்பீங்களா அந்த மாதிரி சிகரெட் வச்சுக்கிட்டு?
இது டைரக்டர்
நீங்களும் சொல்லலாம், டைரக்டரும் சொல்லலாம்.
இல்லை, நான் ப்ரொடியூசராக சொல்கிறேன். அதனால தான் இந்த படத்தை பார்க்கணும் எல்லாருமே.
நிறைய வாங்கி கொடுத்தீங்க.
காலேஜில் போகிற பசங்க, இது மாதிரி ஹேபிட்ஸ் இருக்கிற பசங்க எல்லாரும் இந்த படத்தை பார்க்கணும். இந்த படத்தில் வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நாங்கள் ஒரு சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம். It's a very meaningful film. It's not a silly college film கிடையாது.
மிஸ்டர் அஸ்வத், ஆக்சுவலி ஓமை கடவுளே, இங்கே ஓமை கடவுளே வந்த டைமில் தான் அந்த டிவோர்சஸ் வந்து அதிகமாக பூம் ஆச்சு. அண்ட் இப்போ வரைக்கும் அதில் பெரிய சேஞ்சஸ் இல்லை, அதிகமாயிட்டே தான் இருக்குது. ஆனால் உங்களோட மூவி இப்போ வரைக்கும் அதுக்கான ஒரு மெசேஜாகவே நிற்குது. அந்த மாதிரி இந்த மூவி இப்போ இருக்கிற ஜென்ரேஷனோட பிரச்சனை அல்லது ஏதாவது ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸை வந்து டிஸ்கஸ் பண்ண போதா? ஓ, எதுவும் any messages will you gonna convey அந்த மாதிரியா?
Ma'am, with respect to women relationship இந்த படத்தில் நிறையா இருக்குது மேம். ஆனால் அது ப்ரையாரிட்டி, அது மட்டும் ப்ரையாரிட்டி கிடையாது. ஏன்னா ஓமை கடவுளே is purely on love relationship drama. இது ரிலேஷன்ஷிப் ட்ராமா மட்டும் கிடையாது. ஆனால் நீங்கள் கேட்குற அந்த ரிலேஷன்ஷிப் ஆங்கிளை வந்து பர்ஃபெக்டாக வந்துட்டு இந்த படத்தில் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். என்ன மாதிரி சொல்லலாம்னா, இப்போ ஒரு எக்ஸை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் பார்க்கலாம் அப்படின்ற விஷயமும் இந்த படத்தில் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு அதை பார்க்கும்போது ஓகே நல்லா இருக்கு, as a women you feel very happy that seeing this film. அதே மாதிரி இப்போ நீங்கள் அந்த இது கேட்டிங்கல்ல, அந்த சுண்டி விடுறதெல்லாம், அதுக்கான அடிலாம் இருக்கு அவருக்கு இந்த படத்தில். படம் பார்க்கும்போது தெரியும். அப்படி உங்களுக்கு சொல்லணும்னா படத்தில் ஒரு போர்ஷன் மேலே அது இருக்கவே இருக்காது சார். அது it is to show. நான் ஒன்று சொல்கிறேன்ல, நம்ம நல்லவனாக இருந்தவன் நல்லவனாக மாறினான் அப்படின்றது கதை இல்லை. கொஞ்சம் இப்படி இருந்தவன் இப்படி மாறுறான், ஆர்க்கு தான் கதை. ஸோ அந்த ஆர்க்கில் அவனை எப்படி காட்டுறோன்றது தான் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு படம் பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. இதெல்லாம் ஒரு விஷயமாவே கண்ணில் உங்களுக்கு தெரியாது. ஒன்று மேம், அதே மாதிரி நீங்கள் கேட்டதுக்கு ஃபஸ்ட்டு நான் சொன்னதில்ல, சக்ஸஸ்ன்றது தான் இருக்கிறதுல எல்லாருக்குமே பிரச்சனை மேம். வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே சக்ஸஸ் நோக்கி தான் ஓடுறோம். ஸோ அந்த கம்பேரிசன் தான் நம்ம எல்லாருமே வந்து மனசை கஷ்டப்படுது. ஆனால் உட்காந்து டீப்பாக யோசிச்சு பார்த்தா யார் என்ன சக்ஸஸ், யார் சக்ஸஸ்ஃபுல் அப்படிலாம் பேசலாம். அது வந்துட்டு நான் என் அறிவுக்கு என் புரிதலுக்கு ஒரு விஷயத்த ஒன்று சொல்லணும்னு ட்ரை பண்ணியிருக்கேன் ma'am. We as a team and இவங்க ஒத்துக்கிட்டதுனால தான் அதெல்லாம் நடக்குது. ஸோ நான் எப்படி அதை பார்க்குறேன் அப்படின்றது I have related to a family angle.
with respect to success, which you'll like it. எனக்கு நான் நம்புகிறேன், நீங்கள் உங்களுக்கு ஓமை கடவுளே பிடிச்சுன்னு சொன்னதுனால அந்த ஆங்கிள் இந்த படத்தில் இந்த சக்ஸஸ்ன்ற விஷயத்த பேசுறதுல இருக்கு மேம்.
ஓகே, எப்படி another one question, Gautham Menon sir எப்படி டான்ஸ் ஆட வச்சீங்க?
ஸோ அதுதான் யங்ஸ்டர்ஸ் வெளியே எடுத்துகிட்டு போகிற மாதிரி.
இது வரைக்கும் ஆக்ட் பண்ணியிருக்காரு, பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, பட் எப்படி?
சி, அவரை ஃபஸ்ட்டு நடிக்க வச்சதும் நான் தான் மேம். அவர் டேரக்டராகவே ஓமை கடவுள் இல்லை. ஸோ ஒரு சின்ன ஒரு ஹாப்பி, ஒரு நல்ல ஒரு பாண்ட் இருக்குது எனக்கும் அவருக்கும். இன்னொன்று என்னன்னா, கேட்டால் அவர் மறுக்க மாட்டாருன்னு தெரியும். அவர் காலைல ஹைதராபாத்ல தான் ஷூட்டிங் செட்டுக்கு வந்தார். வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி என்னோட டான்ஸ் இந்த மாதிரி ஸ்டெப் இருக்குது சார், என்னடா அப்படின்னாரு. சார் நீங்கள் ஆடி கான்சர்ட்லலாம் பார்த்துருக்கோம் சார், எனக்காக நீங்கள் ஆடுங்கன்னு கேட்டதுக்கப்புறம் ஹிடன் டினை. ஆனால் அவர் ஃபர்ஸ்ட் டேக் ஆடும் போது எல்லாரும் கை தட்டிட்டாங்க அங்கே சுற்றி ஆடுறவங்களை. Everybody was shocked seeing him dancing that way. So it is just that அவர் என் மேலே இருக்கிற ஒரு லவ், அவன் நல்லா காட்டுவான்ற ஒரு நம்பிக்கை. He came and danced and இப்போ எல்லாரும் அதை பற்றி அதை பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க. I thought ஏதோ ஒரு விஷயம் சார் பண்ணும்போது புதுசாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான். It is out of love for that's it.
Ashwath ji, again here to your right, to your left, I'm sorry. உங்களுடைய மியூசிக் டைரக்டர் லியோன் ஜேம்ஸ் வந்து has done fantastic work in this film.
Thank you so much
And apparently one of the singles that released was because of him, working despite his dad passing away. You could have easily postponed the single. What was the need to kind of, put?
ma'am. அதில் வந்து சார் அது வந்துட்டு எப்படின்னா, அது கொஞ்சம் அந்த ஃபியூனல் ரைட்ஸ் எல்லாமே அவர் பண்ணி அவரோட வேலையை பார்த்துட்டு இருந்தார். நடுவில் எல்லா அவுட்டும் முடிஞ்சிருச்சு. அதுக்கு நடுவில் வந்து ஒரு 1 hour work மட்டும் முடிச்சு கொடுத்தாரு. It was completely, நான் வேணவே வேணாம் தான் சொன்னோம். நாங்கள் எல்லாருமே அது இது பண்ணோம். அவனுக்கு என்னன்னா, his father is also musician and he felt that this the best way to pay respect is like அந்த பாட்டை வந்து இது பண்ணால் you feel happy அப்படின்றது தான். அண்ட் ஆல்சோ நாங்கள் டோட்டலாக அதை வந்து இது பண்ணவே இல்லை சார், அப்புறம் இது பண்ணவே இல்லை. But when somebody at that point of time wants to give it for us, என்னால் வந்து அதுக்கு மேலே, and it was not like அப்போ தான் மியூசிக் பண்ணதெல்லாம் இல்லை சார், பண்ணி வச்சிருந்தது மிக்சிங்னு சொல்லுவோம். ஃபைனல் அந்த ஒரு 10 ஒரு 1 hour work அதை மட்டும் பண்ணிட்டு அவ்வளோதான். அதனால இது பண்ணதெல்லாம் இல்லை. I was there with him till the last moment of until his father's grave was இது. But somewhere he found his solace சொல்லுவோம், லைக் அந்த இது through delivering that work that day. அதுதானே தவிர மற்றபடி அதில் வேற எந்த விதமான இதுவும் இல்லை சார்.
சார் சார் நீங்கள் சிம்பு ரசிகரா சார்? இல்லை சிம்பு ரொம்ப பிடிக்குமா? ஏன்னா நீங்கள் பேசுகிற விஷயம் எல்லாமே அவர் அப்படியே இமிடேட் பண்ணுற மாதிரியே இருக்கு.
நான் பேசுறது இமிடேட் பண்ணுற மாதிரி
ஆமாம்.
சார், அவரு சிம்புவோட ஆஃபீஸ் ஸ்டாஃப் அவரு. நல்ல
அப்படியா
அவர் குரல் டிவி ஸ்டாப்.
இப்போ குரல் டிவி ஓனர் அவரு.
சார்? ஆனால் ஒன்று சொல்லியிருக்காங்க சார், நீங்களும் சிம்பு சாரும் படம் பண்ணால் ஏழாம் படம் நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. மேபி அது நீங்கள் சொல்றது நல்லா இருக்கலாம். அது நான் ஒரு நல்ல காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிறேன் சார்.
Mic mic mister Bala, mic இருக்கு.
மைக் வரல.
கேட்டா வந்துடும்.
மைக் கேட்டேன், இப்போ தான் வந்தது.
கேட்டா வந்துடும்.
அன்னைக்கு நான் கேட்டுறேன். இதில் நிறைய டேரக்டர்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஹீரோயினும் ரெண்டு பேர் ஆக்சுவலாக வந்து புன்னகை அரசி வேறு இருக்காங்க. இந்த மேடையில் சின்ன படத்தில் தான் வரமாட்டாங்கன்னு ஒரு பெரிய குறை இருக்கும். இந்த மேடையில் அவங்க யாருமே காணோம். ஒருவேளை ஆடியோ லான்ச் வந்து பிரதீப்ன்றதுனால பெருசாக
இல்ல இல்ல, இல்ல இல்ல, ஒரு நிமிஷம்.
யோசிச்சு வச்சிருக்கீங்களா ஆடியோ லான்ச் பண்ணலான்ட்டு?
இது ஆடியோ லான்ச் இல்ல. இது வந்து ஆடியோ லான்ச் 5 மணிக்கு ஆயிடுச்சு.
ட்ரைலர்
இது வந்து கோட்டுக்கு வந்து அர்ச்சனாவும் வெங்கட் பிரபு எப்படி மீட் பண்ணாங்களோ, ஃபர்ஸ்ட் பத்திரிகையாளர்களை இவங்க 3 பேர் மீட் பண்ணிட்டு வர 13ஆம் தேதி ஈவினிங் ஐடிசில எல்லா ஆர்டிஸ்டோட ப்ரீ ரிலீஸ் இருக்கு. அதுல எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் நம்ம மீட் பண்ணலாம். இது வந்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் மாதிரி ப்ரீ ரிலீஸ் பிரஸ் மீட் இது, அவ்வளவுதான்.
மேடம், ஆக்சுவலாக பிரதீப்னு எழுதிட்டு உங்ககிட்ட கதை சொல்லணுமா, இல்லை கதையை எழுதிட்டு பிரதீப் தான் ஓகே அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏன்னா பிரதீப்னா உடனே ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்க, இல்லை கதை எந்த ஹீரோ சூஸ் பண்ணாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் இருக்கீங்களா?
பிரதீப்னா எப்போவுமே ஏஜிஎஸ் ஒரு டோர் ஓப்பன் தான், அந்த டவுட்டே கிடையாது. அண்ட் நல்ல கதைகளுக்கும் எப்போவுமே இதுதான். பட் பிரதீப் அப்படி வரல, நாங்கள் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம்.
நான் ஒரே ஒரு உங்களுக்காக ரெண்டு பேருக்காக ஒரே ஒரு பதில் நான் சொல்லிக்கிட்டுமா? கொஞ்சம் ஃபார்மில் இருக்கேன் சார். பிரதீப்ன்ற ஒரு என்னோட ஃப்ரெண்டு நான் பார்த்துருக்கேன். அவன் எவ்வளோ ஆக்டராக எவ்வளோ காம்பவுண்ட் ஏறி இறங்கியிருக்கான், என்னென்ன சொன்னாங்கன்றதெல்லாம் இது அது இங்கே சொல்ல வேணாம். அவன் போய் ஹீரோவாக ஏறி இறங்கும்போது, ஆனால் அப்போவே ஏஜிஎஸ்ல வந்து கதவு திறந்து படம் பண்ணவங்க சார். அவனை வச்சு 100 கோடி படம் ஹிட்டு கொடுத்துருக்காங்க சார். அப்போ ஆப்வியஸாக அதுதானே சார். அவங்க பிரதீப் யாருன்னு இல்லாத போதே ஏஜிஎஸ் தானே பண்ணாங்க. பெரிய பெரிய ஹீரோஸோட பண்ணும் போதும் they did it for Pradeep at that point of time. அப்போது அதுதானே sir. I think that's where ஒரு பெரிய ப்ரொடக்ஷன்றது it is not about doing great films, big films alone. It is about finding new talents. They found Pradeep. So
இல்லை இல்லை, அது எதுக்காக கேட்குறேன்னா நிறைய பேர் ஸ்டோரி வச்சு சுற்றிட்டு இருக்காங்க. ஒருவேளை பிரதீப்னு சொன்னால் கதவு திறக்குமோ என்னவோ அசிஸ்டன்ட் டேரக்டருங்களுக்கு, அதனால தான் கேட்டேன்.
இல்லை, நல்ல கதையாக இருந்தால் ஃபஸ்ட்டு இருக்கணும். I think அது ரொம்ப முக்கியம். கதை நல்லா இருந்தால் தான் எல்லாருக்கும் அது ஃபவுண்டேஷன், அது ஒரு படத்துக்கு.
டைரக்டர் சார், உங்களோட முதல் படத்துலையும் ரெண்டு ஹீரோயின், இதுலயும் ரெண்டு ஹீரோயின், அடுத்த படத்துலயும் ரெண்டு ஹீரோயின் தானே ஒரு ஹீரோயினா? இது என்ன மாதிரி ஃபார்முலா?
அசோக் சார், அசோக்
sir ஹீரோயினா சார்?
இங்க இங்க.
ஹீரோயின் அப்படின்ட்டு இல்லை சார், கதைக்கு என்ன தேவைப்படுதோ சார். இப்போது இது டைம் பீரியட்ஸ் வேறு வேறு இருக்கிறதுனால நம்ம லைஃப்லேயே நிறைய பேரை கிராஸ் பண்ணிட்டு வரோம். அந்த மாதிரியான இதுதான். இப்போ நீங்கள் ஓமே கடலையில் பார்த்தீங்கன்னா கூட ஃபஸ்ட்டு ஹீரோயின் செகண்ட் ஹீரோயின்ற கான்செப்ட்லலாம் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை சார். அது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது கஷ்டமாக இருந்தது. ஒரு ஹீரோயின் வச்சுட்டு இன்னொன்று எனக்கு கன்வின்ஸ் பண்ணுறது நான் போதில்லை. அதனால தான் நான் வாணியை இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அவங்க சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க, அப்போ அவங்கள கூப்பிட்டு இந்த கேரக்டருக்கு. ஸோ அதனால் இந்த ஃபஸ்ட் ஹீரோயின் செகண்ட் ஹீரோயின் ரெண்டு ஹீரோயின் கான்செப்ட்ல கதைக்கு தேவைப்படுது சார். நாளைக்கு ஹீரோயினே தேவையில்லைன்னா நான் ஹீரோயின் போடவே மாட்டேன் கதையில். கதை என்ன தேவைப்படுதோ அவ்வளோதான் சார். இப்போ நீங்கள் அடுத்தது இப்போ சிலம்பரசன் சார் படத்தில் எவ்வளோ ஹீரோயின் கேட்பீங்க, அது வந்துட்டு நான் சொல்கிறேன் சார் அப்புறமா.
Pradeep, this is a question to you. இங்க you've turned producer for Love Yappa, இல்லையா? One film as director, then an actor, and then within another film you're a producer. How does it feel to be a producer, especially Bollywood வேற போயிருக்கீங்க?
நல்லா இருக்கு. ஃப்ராங்காக சொல்லணும்னா அந்த அப்படி வரணும், ப்ரொடியூசர் கார்டில் பேர் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் அதை அந்த முயற்சி எடுத்தேன். அது மெயினாக it's not for money or anything, but direction, அதுக்கு ஆக்டிங், ப்ரொடக்ஷன், அது ஒரு சின்ன ஆசை இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ ஹிந்தி படத்தில் வந்தால் ரொம்ப நான் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். ஆனால் அது என்ன மேட்டர்னா, அது இவங்க ஸ்பேஸ் கொடுக்காம நடந்திருக்காது. இப்போ இவங்க கிட்ட இல்லாத காசா நம்ம கொடுத்து வந்து பண்ணுறதுக்கு. So they were very generous to எனக்கு இது ஆசை இருக்குது அப்படின்னு அவங்க அகோரம் சார் வந்து புரிஞ்சுக்கிட்டதுனால அவர் வந்து அந்த ஸ்பேஸ் கொடுத்தாரு. அதனால என் பேர் இப்போ அங்கே இருக்குது. அவ்வளோதான் அதோடது. So yeah, that's it.
To you, ma'am, நீங்க you're expanding into Bollywood, and this is your first film into Bollywood. You're looking to expand furthermore over there, or is it going to be, this is just an experiment that you're testing waters over there?
It was an entry point. ஏன்னா இங்கே வந்து எல்லாருக்கும் ஏஜிஸை தெரியும். ஸோ இது வந்து, and we also felt Love Today belong to Pradeep as much as it belongs to us. That was the main core behind the whole film. And எங்களுக்கு வந்து we want to tell good stories, so language should not be a barrier. எங்கே போனாலும் நல்ல கதைகள் சொல்லலாம். ஸோ அதனால ஒரு அட்டெம்ப்ட் தான் அது. அதுவுமே வந்து we had a co production with other production house. They were the creative behind. அதுதான் பார்த்தாங்க. ஏன்னா நாங்கள் அந்த டைமில் கோட் இங்கே பண்ணிட்டு இருந்தோம், plus Dragon. So our hands were little. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. We learnt a lot. It was a good learning experience. But கண்டிப்பாக படங்கள் பண்ண போகிறோம், ஹிந்தியில், தெலுங்குல, தமிழில், மலையாளம், all four languages.
I would like to add இந்த கொஸ்டினுக்கு I would like to add and
ஒரு நிமிஷம் பாலா, mic கொடுமா.
சொல்லிட்டேன், நீங்கள் சொல்லணுமா?
இது இல்ல இல்ல
இதில் என்ன ஆட்
அதான் வெயிட் பண்ணி.
பண்ண விரும்புகிறேன்னா, இந்த ஜேர்னி எங்களுக்கு ஆக்சுவலாக ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. இந்த படம் முடிஞ்சிட்ட பிறகு ஒரு 2 வருஷம் கழித்து திருப்பி ஒரு மாதிரி ஒரு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணோம் அன்றைக்கி. அது ஹிந்தியில் ஸ்க்ரீன் பண்ணும்போது நாங்கள் 3 பேருமே உட்காந்துட்டு இருந்தோம். நான், அர்ச்சனா மேம், ஐஸ்வர்யா மேம் எல்லாருமே வந்து உட்காந்துருந்தோம். அவங்க எங்களுக்கு கொடுத்த ரெஸ்பெக்டும் நிறைய பேர் எல்லா செலிப்ரிட்டிஸ் இப்போ இந்தியாவில் கிட்டத்தட்ட அதை பார்த்துருக்காங்க. சச்சின்லேருந்து, சல்மான் கான் சார்லேருந்து, அமீர் கான் சார்லேருந்து, ஷாருக் கான் சார்லேருந்து எவ்வளோ பேர் எல்லாரும். ஸோ இந்த படம் வந்து எங்களை அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்குன்ற போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை தாண்டி ஏஜிஎஸோட ஃபர்ஸ்ட் ஹிந்தி வெஞ்சர்ன்ற போது இன்னும் எனக்கு அது ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு.
Sir, Pradeep sir, Pradeep sir, sir Dhanush sir சாயலே இருக்கீங்கன்னு எல்லாருமே சொன்னாங்க. அதே மாதிரி தான் இருக்கீங்க.
ஓகே.
ஒரு வேளை லவ் டுடே பார்த்து தனுஷ் சார் இல்லை இந்த இதை பார்த்து உங்களுக்கு ஏதாவது கால் பண்ணாங்களா அந்த சைட்லேருந்து, தனுஷ் சார் சைட்லேருந்து?
எனக்கு அவர் விஷஸ் சொல்லியிருக்காருங்க. அவங்க லவ் டுடே முடிச்சிட்ட பிறகு ஸ்ரேயாஸ் அவங்க மேனேஜர் எனக்கு கால் பண்ணி விஷஸ் சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி நான் பேசியிருக்கேன். லவ் டுடேக்கு முன்னாடி, கோமாளிக்கு அப்புறமா நாங்கள் 2 தடவை சந்திச்சிருக்கோம், பேசியிருக்கோம்.